அப்படியே சாப்பிட்டா வாய் பொத்து போகும்டா சீவி சாப்பிடணும் ஏடா இதுல என்ன சத்து இருக்குன்னு யாருக்காவது தெரியுமாடா கண்ணு நல்லா தெரியும் காது நல்லா கேக்கும் வயித்துல இருக்கிற புழு பூச்சி எல்லாம் செத்து போயிடும் ஓ இதுல அவ்வளோ விஷயம் இருக்கா அப்ப நீ சாப்பிடுமா நிறுத்தியா ஏய் அப்பி போடு வண்டி உனக்கு வேணா வேற பழம் வாங்கி தரேன் புள்ள சாப்பிடுறத தடுக்காத நீ சாப்பிடுமா உனக்கு அறிவு இருக்காயா பட்டாளத்துல இருந்து அப்படி முட்டாதரமா இருக்கே என்ன சொல்ற பப்பாளி தின்னா வயித்துல இருக்கிற புள்ள குறைஞ்சிருமியா மாசமா இருக்கிற பொண்ணுங்க மாங்கா திங்கலாம் புளியங்கா திங்கலாம் சாம்பா திங்கலாம் பப்பாளி திங்க கூடாதியா என் வீட்டுல இருந்தா இப்படி எல்லாம் செய்வியா வா உங்க ஆட்ட கிட்ட பேசிக்கிறேன் அது எப்படிங்க கண்ணு நல்லா தெரியுங்களா காது நல்லா கேக்குங்களா வயித்துல இருக்கிற புழு பூச்சி எல்லாம் செத்து போயிடுங்களா ஆமாங்க அடிங்க அரட்டை ஹவுஸ்க்கு போறவங்க எல்லாம் இழுங்கடா டேய் எல்லங்கடா டேய்

பட புலிப்பாண்டி என்ன இந்த பக்கம் அண்ணே இருக்கறானே பாத்து போலாம் வந்தே என்ன துப்பாக்கி தொடச்சிட்டு இருக்கீங்க இத தொடறதுக்கெல்லாம் ஒரு व्यवस्था வேணும் இதுக்கெல்லாம் ஒரு ஹிஸ்டரி இருக்குடா என்ன நாய் பல்ல கட்டிட்டு எடுத்துற அத்திரடா சிதப்பு என்ன பத்தி எது வேணாலும் பேசுங்க இந்த பல்ல பத்தி மட்டும் பேசாதீங்க இதுக்கு ஒரு வரலாறு இருக்கு ஆமாடா இளி ஒரு பெரிய அலெக்சாண்டர் இதுக்கெல்லாம் ஒரு வரலாறு என்னடா வரலாறு இந்த வரலாறு கேட்டா உங்களுக்கு புல்ல அரிச்சிரும் ஆ புல்ல அரிக்கிறது பல்ல அரிக்கிறதுல அப்புறம் பாப்போம் சொல்லு 25 வருஷத்துக்கு முன்னாடி பேக் ஆரம்பமா ஆமா